வணக்கம். எல்லா விதமான மங்களங்களையும் சகல காரியங்களையும் வெற்றியடைய செய்யும் துர்கா தேவியை போற்றி புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு ஸ்லோகம். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. எல்லா விதமான மங்களங்களுக்கும் மங்களமாய் இருப்பவளே, மங்களமானவளே, எல்லா விதமான யாசிப்புகளையும் தருபவளே, சரணடையத்தக்கவளே, முக்கண்களை உடையவளே, அழகான நிறமுடையவளே, நாராயணனின் துணைவியே, உனக்கு வணக்கங்கள். இதை இன்னொரு பொருளோடையும் சொல்லலாம். எல்லா விதமான மங்களங்களையும் மங்களத்திற்கு பொருளாக இருப்பவளுமாகிய சிவபெருமானின் துணைவியாகிய பார்வதி அன்னையே, அழகான நிறமுடையவளும் மூன்று கண்களை உடையவளும் மூன்று லோகங்களை உடையவளும் நாராயணின் தங்கையுமான அன்னையே, உனக்கு நமஸ்காரங்கள். இது ஒரு சக்தி வாய்ந்த துர்காதேவி மந்திரம். தேவி மகாத்மியத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த ஸ்லோகம் லட்சுமி தேவிக்கும் அர்ப்பணிக்க வேண்டிய விளக்கங்கள் அடங்கியுள்ளன. உண்மையிலேயே ஞானம் உள்ளவர்கள் சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி ஆகிய மூன்று தெய்வங்களையும் வேறுபடுத்தி பார்ப்பதில்லை. மூன்று பேரையும் ஒரே தெய்வமாக, ஒரே தாயாக வணங்குகிறார்கள். சும்பன் நிசும்பன் என்ற இரண்டு அசுரர்களை கொன்றபோது தேவர்கள் தங்கள் பாடல்களால் தேவியை புகழ்ந்து மகிழ்வித்து பாடினார்கள். அந்த பாடலின் ஒரு பகுதிதான் இந்த பாடல். இந்த பாடல் துர்க்கையின் 7 நாமங்களையும் குறிக்கும் விதமாகவும் இருக்கிறது. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரையம்பகே கௌரி நாராயணி என்ற 7 நாமங்களையும் கொண்டவள் துர்க்கை அன்னை. அனைத்து செல்வங்களையும் அனைத்து விதமான நல்ல காரியங்களையும் வெற்றியையும் ஜெயத்தையும் அளிப்பவளாகவும் நமது வாழ்க்கையில் அடையக்கூடிய 4 விதமான அர்த்தங்கள், அதாவது 4 விதமான சாதனைகள், தர்ம, அர்த்த, காம, மோட்ச. தர்மம் நல்வழியில் நடப்பதும், செழிப்பு, செல்வம், ஆசை, முக்தி போன்றவற்றை தருபவளும் ஆகிய அன்னையே உன்னை நான் வணங்குகிறேன். இந்த ஸ்லோகத்தை தினமும் நம்ம காலையிலையும் மாலையிலையும் 7 முறை நல்ல நம்பிக்கையுடனும் ஒரு மனதுடன் பாராயணம் செய்துட்டு வரும்போது நமக்கு வேண்டிய சகல காரியங்களையும் எல்லா விதமான செல்வங்களையும் செழிப்புகளையும் அன்னை நமக்கு நிச்சயமாக தருவாள்.